ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Princy Recipe. இன்றைக்கி பிரின்சி ரெசிபியில் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வழிபாடு வீட்டில் மகாலட்சுமி கலச வழிவிட வச்சு நம்ம வழிபாடு பண்ணோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்கல, இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே நம்ம வந்து கலசம் வந்து வைப்போம், முகம் வச்சு வைப்போம். ஸோ இந்த வாட்டி வந்து கலசம் வந்து முகம் வைக்காமல் நம்ம வந்து அம்மாவாவை வந்து அந்த கலசம் நம்ம எப்பவும் போல் தண்ணி, பச்சைக்கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுட்டு, சந்தனம், சிகப்பு சந்தனம் அதெல்லாம் போட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜவ்வாறு எல்லாம் போட்டுட்டு மா இலை வச்சு அம்மாவை வந்து இது பண்ண. முகம் வச்சா என்ன ஆகும்னா, நம்ம அவங்கள வந்து ஒரு 9 நாள்லேயோ 8 நாள்லேயோ 5 நாள்லேயோ ஒரு ஒருத்தவங்க வீட்டில் ஒரு ஒரு கணக்கில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அதை ரிமூவ் பண்ணணும். ஸோ இது வந்து பர்மனெண்ட்டாக நான் வைக்கிறதுனால நான் அந்த வாட்டி முகம் வைக்கலை, எப்போவுமே அவங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த கலசம் வைக்காமல் இது பண்ணியிருக்கு. ஸோ அதுதான். அடுத்தது பார்த்திங்கன்னா அதை வச்சுட்டு நம்ம எப்போவுமே பர்மனெண்ட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு அந்த முகம் எடுக்க வேண்டாம், ரிமூவ் பண்ண வேண்டாம். ஸோ அதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்கு. வெள்ளிக்கிழமை வழிபாடு, சனிக்கிழமை வழிபாடு ரெண்டுமே அதில் சேர்ந்து இருக்கும். இந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அப்புறம் வந்து அந்த சுமங்கலி, இப்போ நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் ஒரு குங்குமம் எடுக்காமல் போகக்கூடாது இல்லையா? ஸோ மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வளையல். ஸோ ஆடி மாதத்தில் மோஸ்ட்லி அது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அது மாதிரி நானுமே எல்லாம் வாங்கி வச்சுட்டு ரெடி பண்ணி வெள்ளிக்கிழமை வச்ச கலசத்தோடைய முதல் இதுதான் நீங்கள் இப்போ பார்க்குற இந்த பிக்சர்ஸில். ஸோ செகண்ட் டே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி அவங்கள அலங்காரம் பண்ணி ஸோ நம்ம பண்ணுறது தான். அதே மாதிரி ஸ்டார்டிங் வாசல்ல இருந்தே தான் நம்ம எல்லாம் கொண்டு வருவோம். கோலம் போட்டு வாசலில் பண்ணுவோம் இல்லையா, அந்த இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு துளசி மாடம், ஸோ எல்லாம் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் பூஜை ரூமில் ஸ்டார்ட் பண்ணேன் work. So Friday Saturday full heavy work. அது இல்லாமல் எனக்கு வீடியோ வந்து டைம் கிடைக்கல எடிட் பண்ணி போடுறதுக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம போட்டுருவோம். ஸோ இது வந்து ஃப்ரைடே சாட்டர்டேயோட வீடியோஸ் தான் இதெல்லாம் நீங்கள் பார்க்குறதெல்லாம். ஸோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்கள் கூட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம், அதுக்கு நான் ஆன்சர் கொடுக்குறேன். அண்ட் அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து வளர்பிறை பஞ்சமி. ஸோ வளர்பிறை பஞ்சமிக்கு வராகி அம்மனுக்கும் நம்ம வந்து அன்றைக்கே பண்ணதுனால ஸோ அவங்களோட அலங்காரம் பார்க்கலாம். எல்லோ கலர் அவங்களோட ட்ரெஸ் அண்ட் பிங்க்கில் அவங்களோட அந்த ஹாஃப் சாரி மாதிரி போட்டுட்டு அவங்களுக்கும் வந்து நம்ம ரோஸ்லாம் வச்சு அழகாக அண்ட் தேங்காய் தீபம் வந்து போட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு சீனி கிழங்கு, அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு இது பண்ணோம். லக்ஷ்மி அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா பால் பாயசம், இடியாப்பம் அண்ட் அப்புறம் வந்து தேன் வைக்க இது பண்ணேன், தேன் வச்சுருந்தேன். அப்புறம் இந்த பழ வகைகள்லாம் பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம் ஒரு 5 வகையான பழங்கள் வச்சுருந்தேன். அதில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அப்புறம் வந்து as usual எப்பவும் போல் தூவ தீபம்லாம் காமிச்சு அம்மாவுக்கு படையல் போட்டுட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா சரி நம்ம எப்போவுமே வந்து பஞ்சமிக்கு வந்து இந்த தண்ணி வச்சு வழிபாடு பண்ணுவேன். ஸோ இந்த வாட்டி பஞ்சமி லட்சுமி பூஜை எல்லாம் ஒன்றா பண்ணதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, சாலிகிராமம் நம்மக்கிட்ட இருக்குது. நான் வந்து சரி சாலிகிராமம் பண்ண வேணாம், ஸ்ரீநேரு இருக்காங்க. ஸோ அவங்கள வச்சு நம்ம வந்து ஒரு குங்கும அர்ச்சனை, அப்புறம் வந்து மல்லிப்பூ இருந்தது, மல்லிப்பூ அர்ச்சனை. ஸோ ஸ்லோகம் சொல்லி அவங்களுக்கு அந்த அர்ச்சனை பண்ணிவிட்டு, ஸோ இப்படி தான் என்னுடைய ஃப்ரைடே பூஜையை கம்ப்ளீட் பண்ணேன். சாட்டர்டே அகெயின் கலசத்தில் இருந்த அந்த பூவெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு நியூவாக மல்லிப்பூ அண்டு இது அரளிப்பூ, சிவப்பு அரளின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வச்சு கட்டி கலசம் அண்ட் மகாலட்சுமிக்கு அண்ட் தாமரை வச்சு வழிபாடு சாட்டர்டே. ஸோ ரொம்ப அழகாக இருந்தாங்க அம்மா அலங்காரம் பண்ண அப்புறம். அப்புறம் அம்மாவை சுற்றி அந்த பேங்கிள்ஸ்லாம் வந்து வச்சு, ஸோ எனக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் சாட்டர்டே நைட்டு ஆக்சுவலி நம்ம கண்ணு தான் ஃபஸ்ட்டு இதுவே, அதனால் சாட்டர்டே வந்து சுற்றியும் போட்டுட்டோம். பூஜை முடிஞ்ச அப்புறம் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. அந்த பூஜை முடிச்ச அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி ரெயின் சாட்டர்டே நைட்டெல்லாம் Pondicherry very very heavy rain. அவ்வளோ நான் நினச்சேன் என்னடா இவ்வளோ மழையாக இருக்குது. ஆக்சுவலி நான் எப்போவுமே வந்து பஞ்சமினாலும் சரி அண்டு எந்த ஒரு இதுனாலும் சரி ஈவினிங் டைமில் தான் என்னுடைய பூஜை இருக்கும். மேக்ஸிமம் ஈவினிங் டைமில் தான் நான் பண்ணுவேன். மார்னிங் வந்து இல்லைன்னா ஏர்லி மார்னிங் இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்களே அந்த டைமில் பண்ணுவேன். இது ரெண்டுட்டாக நான் சூஸ் பண்ணுற டைம். அதனால அன்றைக்கி வந்து ஈவினிங்கில் தான் நான் பண்ணினேன். கரெக்டாக 8லேருந்து 10 மணி வரைக்கும் என்னுடைய பூஜை போச்சு. 2 மணி நேரம் அந்த ஸ்லோகம்லாம் சொல்லி எடுத்து அப்படி போச்சுனால 2 மணி நேரம் போனதே தெரில, கட கட கடன்னு போயிடுச்சு. பூஜை முடிஞ்சிட்டு பார்க்குறேன் இடி இடித்து மழை பெய்யுது வெளியே வந்து பார்த்தா. அந்த பிக்சர்ஸுமே இதில் உங்களுக்கு லாஸ்ட்டில் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அண்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி பூஜை முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு திருப்பி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அந்த பூஜை முடித்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக அமைதியாக போயிட்டு உட்காருவேன். நிறைய சேஞ்சஸ் இருக்கும் பூஜை ரூமில், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய இடம்லாம் ப்ளேஸ் எல்லாம் கொஞ்சம் நகட்டி நகட்டி வச்சுருப்பேன். ஏன்னா இப்போது ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பாபா இருந்த இடத்துல பாபா இப்போ ஃப்ரெண்டில் இருப்பாங்க, வராகி அம்மனும் ஃப்ரெண்டில் இருப்பாங்க. கலசம் வந்து அந்த விக்கிரகங்கள்லாம் ஒரே பக்கம் வச்சுருப்பேன். ஸோ பர்மனெண்ட் கலசம்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். அப்புறம் வந்து பேங்கிள் ஷாப்புக்கு போயிட்டு பேங்கிள் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா ஆடி மாதம்னு சொல்லும்போது யாராவது ஒரு சுமங்கலி வந்தால் நம்ம வீட்டுக்கு அவங்களுக்கு ஒரு 2 பேங்கிள் கொடுக்கணும், சும்மா குங்குமம் கொடுத்துட்டு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேங்கிள்லாம் வாங்கி எடுத்து பேங்கிள், தாலிக்கயிறு, குங்குமம், மஞ்சள்லாம் வாங்கி வச்சுட்டு ஸோ ரொம்ப அழகாக இருந்தது இந்த ஃப்ரைடே, சாட்டர்டே ஃப்ரைடே. அண்டு இதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதில் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் என்கிட்ட கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மல்லிப்பூ அர்ச்சனை, அப்புறம் ரோஸில் வந்து அர்ச்சனை பண்ணோம். ஸோ ரோஸில் பண்ண அர்ச்சனை அந்த ஃப்ளவர்லாம் எடுத்து அதுக்கப்புறம் அந்த அர்ச்சனை பண்ண அந்த பூவெல்லாம் எடுத்து மகாலட்சுமிக்கு மேலே வந்து, ஏன்னா அவங்க பேர் சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணியிருக்கோம். ஸோ அதை அவங்களுக்கு அந்த பூவை அவங்கக்கிட்டே வச்சுட்டு ஃப்ரைடே பூஜை இப்படி தான் முடிஞ்சுது. அண்ட் அதே மாதிரி அந்த ஸ்ரீமேரு அது அவங்களுக்கு வந்து பண்ணது வந்து மல்லிப்பூவில் பண்ணோம். ஸோ ரெண்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேஸில். ரோஸ் வந்து மகாலட்சுமிக்கு பண்ணேன், மல்லிப்பூ வந்து அவங்களுக்கு பண்ணேன். ஸோ ரெண்டும் வேறு வேறு விதமாக வச்சுட்டு இதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். முடிச்சுட்டு அடுத்தது சாட்டர்டே வந்து வெளியே துளசி மாடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஃப்ரைடே பண்ணினேன், பட் இது சாட்டர்டே வந்து எப்படின்னா ஈவினிங்கில் தான் சாட்டர்டேயும் துளசி மாடம் முடிச்சுட்டு படிக்க அந்த வீட்டு வாசப்படி நிலப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளேயும் வந்து சாட்டர்டே வந்து அலங்காரம் வந்து இதுதான். இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதில் தான் இதுதான் சாட்டர்டே அலங்காரம். ஃப்ரைடே ஒரு மாதிரி அலங்காரம், சாட்டர்டே ஒரு வேறு மாதிரி ஒரு அலங்காரம். ஸோ இது சாட்டர்டேயோடைய அலங்காரத்தோடைய பிக்சர்ஸ். ஸோ ரொம்ப அழகாக இருந்தாங்க அம்மா. அம்மா மகாலட்சுமிக்கு வந்து கொடுத்துருக்க ட்ரெஸ் கோடு வந்துன்னா ரோஸ் கலரில் ராணி பிங்க்குன்னு சொல்லுவாங்களே, அதில் வந்து எல்லோ கலர் ஹாஃப் சாரி மாதிரி. ஸோ நல்லா இருந்தது அவங்களுக்கும். ரெண்டாவது நாள் இந்த மாதிரி தான் சாட்டர்டே வழிபாடு போச்சு. நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா பால், ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு பழங்கள் வச்சு அவங்களுக்கு தூவ தீபம் காமிச்சது சாட்டர்டே. ஃப்ரைடே வேறு மாதிரி, சாட்டர்டே வேறு மாதிரி. இப்படி தான் போச்சு. இந்த பூஜை எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி சேனலை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you so much.